யாராவது உதவுங்கள், நான் வெகு நேரமா பசிக்குது. ஆ ஹா ஹா, என்ன குழந்தை அழுகிறதா? ஓ, தங்கை எல்லாவற்றையும் சரி செய்வாள். நான் ஏற்கனவே ஓடிக்கொண்டிருக்கிறேன். தங்கை ரெடியாக இருக்கிறார்.
அற்புதமான டோனட்ஸ் எனக்கு சரியாக இருக்கிறது. யார் அங்கே பசித்திருக்கிறார்கள்? தானாகவே அனைவருக்கும் விருந்தாக இருக்கும். அமைதியாயிருங்கள், பதற்றப்படாதீர்கள். நான்
வருகிறேன். ஏம் ஏம் என்ன பிரச்சனை? குழந்தை கஷ்டத்தில் இருக்கிறதா? ஓ, பாட்டி எந்த பிரச்சனையையும் தீர்ப்பார். என்ன சம்பவம்? எனக்கு பசிக்கிறது. அவசரமாக ஏதாவது செய், குழந்தைக்கு பசிக்கிறது.
அதாவது அது சரி என்று கேட்கிறது.
ஹா ஹா, நம் நிகழ்ச்சியில் சவால் நேரம்.
ஓ, தயவு செய்து ஒரு பாட்டிலில் ஜெல்லியாக இணையாக்குங்கள்.
ஓ, அதுவா? ம்.
உங்களுக்கு என்ன தேவை?
அதை திறந்து கொஞ்சம் குடிக்கவும்.
அது அல்லையா? சூப்பர். எனக்கு கோலா ரொம்ப பிடிக்கும்.
அருமையாக இருக்கிறது. ஓ, வணக்கம்.
என்ன நடக்குது?
இப்பொழுது வேண்டாம்.
ஓ, ஆ, மன்னிக்கவும்.
இதன் மணம் மோசமாக இருக்கிறது. சரி, இப்பொழுது உறங்க போங்கள். ஸ்கிட்டில், எனக்கு தோணுது குழந்தைகளுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் மேப்பிள் சிரப் சேர்ப்போம். மேலும் ஹவிந்து போகும்போது இன்னும் நல்லது. நம்மளால் கிரந்திய மூடி விடுறோம். பாட்டிலை குலுக்கு. இதோ இப்போது.
ஆ, சமமான.
ஓ, சிற்றரசம் காரணமாக மூடி சிக்கியிருக்கும். அச்சா, ஆனாலும் நான் இன்னும் சிக்கியிருக்கிறேன். இல்லை, நான் இல்லை. அது அருமையானது. ஆ, என் கை சுதந்திரமாக இருக்கிறது. ஆ, காணி மாணிக்யூருக்காக ரொம்ப வருத்தமாயிடுது. சரி, இப்பொழுது வெளியேறும் ஸ்ப்ரே பயன்படுத்தும் நேரம். இப்போவே குளிர்ந்த ஸ்ப்ரே கொண்டு கோலாவை ஜெல்லியாக மாற்றி விடுவேன். வா, எழுந்திரு. பாரு, நான் ஏற்கனவே முடித்து விட்டேன். ஆஹா, எனக்கு தெரியுமா, இது மிகவும் அதிகம். ஜாம் எடுத்துக்கொள்வது எளிதாக இருக்கும். அல்லது தேனை. நான் தேனை தேர்ந்தெடுப்பேன். செல்லமே, நான் ஏற்கனவே உனக்காக வேகுகிறேன். அதிகம் விளையாடுகிறாய். இந்த அழகுக்கு பனி போடு. மதிங்கே. சரி, இது எனக்கு மிகவும் இலகுவாக உள்ளது. அவள் கேட்டதைப் போல நான் கோலாவை கொள்கிறேன். சமையல்காரனுக்கு யூகங்களை செய்யவும் தெரியும். நான் கோலாவை ஒரு வாணலியில் ஊற்றி மாம்பழக் குருதிகளை சேர்க்கிறேன்.
அரே, என்ன?
ஜெல்லி செய்ய ஜெலடின் தேவையாகும். அதனால் ஜெல்லி பயன்களை சேர்த்த பிறகு நான் இங்கே சில கிறிஸ்டல்களை கூட்டப் போறேன். நல்லது, எனக்கு அவற்றை எப்போதும் அருகில் வைத்திருக்கிறேன். இப்போது விளிம்பு செய்க. மீண்டும் பாத்திரத்திற்குள் ஊற்றிக்கொள்கிறேன்.
இது இந்த புறையில பண்றது ரொம்ப வசதியா இருக்கு. ஹூரே, பாருங்க, ரொம்ப ஒட்டி இருக்கும். ஜெல்லி சட்டே தயாராயிடுச்சு. இது ரொம்ப ருசியா இருக்குது. நான் மகிழ்ச்சியோட இருக்கிறேன். புட்டியில சில ஜெல்லி விழுந்துச்சுது. அதை உறைய வச்சு விடலாம். வாங்க, இது என்னுடைய சமீபத்திய கண்டுபிடிப்பு, சூப்பர் ஃப்ரீஸ். ஒரு நொடி, ஜெல்லி தயார். ஆச்சரியமடைகிறேன். எளிமையானது, ஆனால் நன்றிகள். அம்மா ஏய், நன்றி கடவுளே. பாட்டி நலமாக உள்ளார். டெல்லியை எடுத்துக்கொள். ஆச்சரியம். ஐந்து நேரம் செல்லம். சரி, இந்த அழகியவனிடம் இருந்து ஆரம்பிப்பேன். முடிவு செய்யப்பட்டது. நீங்கள் தான் முதலில். வாவ், இது சுவையாக இருக்க போகிறது என்று நினைக்கிறேன். ம், குளிர்ந்தது, அருமை. உறைந்த பனி சிற்றரிசி, அதுவும் இனிப்பாகவும் சுவையாகவும் இருக்க வேண்டும். நல்லதாக மூலமே நினைக்கிறேன். வாவ், எனக்கு பிடிச்சது குளிர்பானம். அதுக்குள்ள என்ன இருக்குது? சுவாரஸ்யமா இருக்குது. ம், நான் இதை பரவசத்தோட முயற்சிப்பேன். ஓ, ஜெல்லி கசக்குவது கடினமாக உள்ளது, ஆனால் இது அருமையாக தோன்றுகிறது. வா, ஹம், மிகவும் நன்று. எனக்கு பிடித்திருக்கிறது. இது மிகவும் சுவைமிக்கது. நன்றி சமையல்காரர். இன்னும் என்ன மீதம் உள்ளது? ஆ, என் சகோதரியின் ஜெல்லி. புரிகிறது. இதையும் முயற்சிப்போம். ஆஹா, எப்படி அழகாக இருக்கிறது. ஹூம், பார்ப்போம். அற்புதம், சூப்பர். நான் இதுவரை சாப்பிட்ட சிறந்த ஜெல்லி இது. நிச்சயமாக சகோதரியின் சாப்பாடு. நன்றி சகோதரி. எப்படி? சரி, வாழ்த்துக்கள் பேரன். அடுத்த உணவு வெஃபில்ஸ். அருமையான தேர்வு. என்ன? ஓகே, நான் அவற்றை எப்படி செய்வது என தெரியாது. சரி சரி, வஃபில் கிழப்ப தயாரிக்க நீங்க மா எடுக்க வேண்டும். முட்டை மற்றும் வெண்ணெய். இப்படி நான் சிறிது சர்க்கரை சேர்க்கிறேன் மற்றும்
It is why it's time.
என்னுடைய விசிறி எங்கே? ஆமா, இங்கேதான். இப்போது பாட்டி உங்களுக்கு எப்படி வேகமாக தடுக்க வேண்டும் என்பதை சொற்பொழிவு மூலம் காட்டுவார். நீங்கள் என்னை முந்த முடியாதபடி. மிக்சரை கொண்டு அடிக்க செய்வது எளிதல்லவா? ஆ, உடலை சிக்க வைத்துக் கொண்டு கற்பனைக்கு இடம் கொடுங்கள். எனக்கு ஏற்கனவே ஒரு நல்ல யோசனை இருக்கிறது. குழந்தை இதனை பெயார்த்துக் கொள்வாள் என்று நினைக்கிறேன். நிறமிகுந்த வாஃபிள்ஸ். இந்த மாவு சிவப்பாக மாறும். மற்றவை மழையின் அனைத்து நிறங்களிலும். சரி, நீங்க லேலை தரும் பைய விரும்புறதை செய்யுங்க. ஆனா நான் என் வஃபில்களுக்கு நுடல்லா சேர்க்க போறேன். பாருங்க, இது வந்து ரொம்ப சாக்லேட்டா இருக்கும். என் சகோதரி என் வஃபில் கிட்ட இருந்து விலக மாட்டா. வஃபில் தயாரிப்பு பொருளை திறக்கவும் மாவை ஊற்றவும் அது தயாராயிடுச்சு.
உயிர் ஏந்த போதுமானது, ஆனால் வெப்பமாயிருக்கிறது. ஆனால் எளிதாக. பூம், உடனே சாப்பிட வேண்டியது போல தோன்றுகிறது. நம்மால் முடியும். ஆமாம், நான் சொன்னது சரி. மிகுந்த சுவையானது. ஆ, நான் நிறுத்த முடியவில்லை.
ஆஹா.
செல்லமே, நம் பாக்கியம் அல்ல இது. தெரியும், ஆனால் சாப்பிட முயற்சிக்க வேண்டியது அவசியம். சரி, தொடர்கிறோம். சரி கண்மணி. ஆ, அதை மீண்டும் சாப்பிடாதே. பாட்டிக்கு இங்கே எல்லாம் கட்டுப்பாட்டில் உள்ளது. இதன் வாசனை எவ்வளவு சுவையாக இருக்கிறது. வெற்றி எனது. ஹா, சரி, என் வாஃபிள் இன்னமும் அழகாக இருக்கிறது. அது எப்படி? பாட்டியை வீழ்த்த முடியாதே இல்லையா? ஓ, சண்டையா? ஓ, இந்த வெஃபிள்ஸும் ரொம்ப ருசியானவ. மன்னிச்சிடு, கிளம்பா, நிறுத்த முடியாது. ஓ, ஆ, என்ன? நம்முடன் ஒரு சவாலா இருக்குது. என்ன, நானே நானே வேகி கொண்டிருக்கிறேன். சரி, நானும் எல்லாம் வேகிச்சுட்டேன் நினைக்கிறேனா? ஓ இல்ல, நான் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டேன். நான் என்ன செய்ய போறேன்? எனக்கு ஒரு யோசனை வந்துட்டது. ஹூம், எனக்கு ஒரு எண் பின்னணியில் உள்ளது மற்றும் காரமான நூடுல்ஸ். நான் இதிலிருந்து ஒரு வாயில் செய்ய போகிறேன். சுடுநீர் ஊற்றி கொஞ்ச நேரம் காத்திருக்க வேண்டும். நூடுல்ஸ் தயாராகிவிட்டது. வாயில் இரும்பு மிகச்சிறந்ததை செய்வதில் உதவும். வாருங்கள், இதை திறந்து சில நூடுல்ஸ் ஊற்றிவிட்டு கொஞ்ச நேரம் காத்திருப்போம். நான் மீதமுள்ள நூடுல்ஸ் சாப்பிட போறேன். ஆஹா பேத்தி, என்ன ஒரு பேராசை! என் சரியான வஃபிள் தயார். இது சிறப்பா வந்துள்ளது. நான் அதை இரண்டு பகுதிகளாக வெட்டும். ஒரு வானவில் இருக்கட்டும். அந்த கிரீமில் மேகங்களை உருவாக்குவேன். சரி, சில மழலைகளால் அலங்கரிப்பேன் மற்றும் அது வெற்றிக்கான சிறிதுகளாகும். ஓ, நன்றாக. நான் உண்மையில் மிகவும் அழகாக மாறினேன். பாட்டிக்கு வெற்றிக்கான தன் ரகசியம் உள்ளது. பாஸ்கின் ரோபின்ஸ் ஐஸ்கிரீம், பழச்செரி மற்றும் தூள். குழந்தை அதை நிச்சயமாக விரும்புவார். எனக்கு அதே நிச்சயமாக தெரியும். நல்லா இதை கண்டு பாருங்க, ரொம்ப அழகா இருக்குது. ஹூம், ஆம், இது நல்லா தெரியுது. ஆனா எனது வாஃபிள பார்க்கணும். ஹா ஹா, பாருங்க, இது ஒரு நூடுல்ஸ் வாஃபிள். மேலே சில செடார் சீஸ் தூளும் சேர்க்கலாம். ம், சரி, எனக்கு சிறிது அதிகமாகவா செய்து விட்டேன். ஆஹா, இல்லை, சரி.
ஆரே, உனக்கு என்னதான் பிரச்சனை? ஆரே.
சரி, நான் இப்போது நன்றாக இருக்கிறேன்.
ம்.
எனக்கு இது பிடிக்கும். இது ரொம்ப ருசியா உள்ளது.
என்று.
Wow, ice cream waffles, சரியான கலவையே. ஆம், ஸ்ட்ராபெர்ரிஸ் கூட. என் வாய் இன்னும் நீர்க்கிறது. ஹாம், வாவ், ஓ my good, ருசிகரமானது. முயற்சிப்போம். எப்படி? அற்புதம்.
அற்புதமாக சுவையானது. ஹா, எனக்கு மேலும் வேண்டும். பாட்டி, நீங்கள் வென்று விட்டீர்கள்.
சாயங்கி ஆ நன்றி.
எங்களை குறைப்படம் மற்றும் நகைச்சுவைகள் காணாமல் விடாமல் லைக்குகள் கொடுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிறகு சந்திப்போம்.